ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 398வது நாமாவளியாக ஓம் துர்விகாஹ்யாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி நெருங்கி அடைய முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எப்பேற்பட்ட தன்மை உடையவர் அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு நாமாவளியும் வர்ணிச்சுட்டே வருது. இந்த நாமாவளி இறைவனை விட முடியாதவர். இறைவன் நம்மளையும் விடமாட்டார், நம்மளாலையும் இறைவனை விட முடியாது. இது என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, இறைவன் அறிவு பொருளாக எல்லா உயிருக்கு உயிராக இருக்கார். அதனால தான் கடவுள் அப்படின்னு பேர். உள்ளும் கடந்தும் இருப்பார், அணுவுக்கு அணுவாக இருப்பார், எல்லா உயிருக்கு உயிராக இருப்பார் அப்படின்னு இறைவனுடைய இலக்கணங்கள்லாம் நம்ம பார்த்து ரசித்தோம். அப்போ இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார். அவர் நம்ம விட்டுட முடியுமா? இல்லை அவர் தான் நம்மளை விடுவாரானா? கிடையாது. ஏன்னா அவருக்கு நாமமே பசுபதினு பேர். நமக்கு அதிபதி அவர் தான், அவர் தான் சுவாமி அப்படின்னு பேர். நம்ம சுயம்னா நம்மளை ஆள்பவர் அவர் தான், உடையவர்னு பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அவரை ரசிக்கவோ நெருங்கி அடையவோ முடியும். அதாவது அவர் நம்மளை அதுவரையிலும் அவரும் விடமாட்டார். ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி அந்த பாடத்தை மனப்பாடம் பண்ணும் வரையிலும் எப்படியெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியுமோ கொடுத்து அது மனசில் பதிவைப்பாரோ சிஷ்யனுக்கு, அது மாதிரி இறைவன் எத்தனையோ பிறப்பு கொடுப்பாராம். எத்தனையோ பிறப்பு எடுத்து அந்த ஞானத்தை அடையிறதுக்காகவே அத்தனை பிறப்பையும் கொடுக்குறார். சோதனைகள் எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பக்குவம் வரும்பொழுது இறைவன் வெளிப்பட்டு அனுகிரகமும் பண்ணிடுவார். அடியார்கள் பாடலில் சொல்கிறாளே, எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் அப்படின்றா. அப்போ எத்தனையோ பிறப்பு எடுக்குது இந்த ஆத்மா. அதனால்தான் அம்பாள் என்ன பண்ணுவாளாம், ஓய்வும் கொடுப்பாளாம். ஜென்ம மிருத்யு ஜரா தப்த ஜன விஸ்ராந்தி தாயின்யை மகான்னு அம்பாள் லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும். அது மாதிரி ஓய்வு கொடுத்து கொடுத்து திருப்பியும் ஜென்மாவை கொடுப்பாளாம். எதற்காக இதெல்லாம் அப்படின்னா, அவர் நம்மளை பற்றி நம்மளை நல்வழிக்கு அழைச்சிட்டு போகிறார். அப்போ அவர் குருநாதராக இருக்கார். அப்படி அவரையும் விட்டுடவும் முடியாது. சொல்லுவா இல்லையா, தெய்வம் இல்லை அப்படின்னுவா. ஐ அப்படின்னா தமிழ் அகராதி எடுத்து பார்த்தோம்னா ஐ அப்படின்னாலே கடவுள்னு அர்த்தம். பட்டினத்தார் பாடலில் சொல்கிறார் இல்லையா, முன் ஐயிட்டத்தி முப்புறத்திலே பின் ஐயிட்டத்திலே தென் இலங்கையிலே அன்னையிட்டத்தி அடி வயிற்றிலே அப்படின்னு பாடுவார். ஐயினாலே சக்தி தான். அப்போ எந்த ஒரு உயிரையும் இறைவனை விட மாட்டார், உயிரும் இறைவனை விட முடியாது. அப்பேற்பட்ட அந்த தத்துவ பொருளாக இருக்காராம். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் துர்விகாஹ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.